சிக்க சிக்கர சிக்க சிக்கர இனிமேல் எந்த கவலை இல்லை. நீடிச்சிருக்கும் பல வருடம் பல வருடம் பல வருடம் பல வருடம் நீடிச்சிருக்கும்.
Supreme Furniture, truly stylish.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் முதல் மாநாடு வருகிற 27ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழா இன்று நடைபெற்றது. புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இந்த விழா நடைபெற்றது. இந்த விழாவில் கட்சித் தலைவர் விஜய் வெளியிட்டுள்ள கடிதத்தில், வெற்றிக் கழகம் ஏதோ பேருக்கு அரசியலுக்கு வந்த கட்சி அன்று, வீறு கொண்டு எழுந்து அரசியல் களத்தில் வெற்றி காணப்போகின்ற கட்சி என்பதை நம்மை எடை போடுவோரும் இனிமேல் புரிந்து கொள்வர். அரசியல் களத்தில் வேகமாக இருப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட முக்கியம் விவேகமாக இருப்பது என தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை அருகே சென்று கொண்டிருந்த ராமேஸ்வரம் விரைவு ரயில் புகைப்போக்கியில் தீ விபத்து ஏற்பட்டது. உடனடியாக விரைவு ரயிலை நிறுத்தி சாதுரியமாக செயல்பட்ட ரயில் ஓட்டுநரின் செயல்பாட்டால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்ப்பதற்காக நவம்பர் 9, 10, 23, 24 தேதிகளில் சிறப்பு முகாம் நடைபெற உள்ளது என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. வரும் ஜனவரி 1, 2025 அன்று 18 வயதை பூர்த்தி செய்பவர்கள் புதிதாக வாக்காளர் அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம். மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ரூபாய் 63,246 கோடி ரூபாய் ஒதுக்க ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது என ரயில்வே துறை மந்திரி தெரிவித்த நிலையில் பிரதமர் மோடிக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி ஒட்டுமொத்த தேசத்தின் செல்வத்தையும் குஜராத் பக்கம் திருப்பியதாக பிரசாந்த் கிஷோர் விமர்சித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் இடையே போர் பதற்றம் நிலவி வரும் நிலையில் உயர் அதிகாரிகளுடன் பிரதமர் மோடி அவசர ஆலோசனை நடத்தினார். கச்சா எண்ணெய் வர்த்தக போக்குவரத்து குறித்து ஆலோசித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மனைவியை கணவன் பலவந்தத்தின் மூலம் பாலியல் வன்புணர்வு செய்வதை குற்றமாக கருத முடியாது என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பெங்காலி உள்பட 5 மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே தமிழ், மலையாளம், சமஸ்கிருதம், கன்னடம், தெலுங்கு, ஒடிசா என 6 மொழிகள் செம்மொழி அந்தஸ்து பெற்றுள்ளன. இந்நிலையில் பெங்காலி, மராத்தி, பாலி, அசாமி, பராக்கிர் மொழிகளுக்கு வழங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் ஆசன் நஸ்ரல்லாவை வான் தாக்குதல் மூலம் கொலை செய்த இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவின் அடுத்த தலைவராக வாய்ப்புள்ளதாக கருதப்படும் அசீம் சாபித்தீனை குறிவைத்து பெய்ரூட்டில் உள்ள புலனாய்வு தலைமையகம் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. ஏற்கனவே ஹிஸ்புல்லா தலைவர் கொலைக்கு பதிலடியாக ஈரான் சரமாரியாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தியது குறிப்பிடத்தக்கது. பெண்களுக்கான ICC T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நேற்று தொடங்கியது. தொடக்கப் போட்டியில் ஸ்காட்லாந்தை வங்கதேச அணியும் இலங்கை அணிக்கு எதிராக பாகிஸ்தான் அணியும் வெற்றி பெற்றன. இன்று தென்னாப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் இந்தியா நியூசிலாந்து அணிகள் பலப்பரீட்சை நடத்துகின்றன. ஆப்கானிஸ்தான் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளரான ரஷித் கான் திருமணம் செய்து கொண்டார். இவரது திருமண விழாவில் ஆப்கானிஸ்தான் முன்னணி வீரர்கள் கலந்து கொண்டனர்.